அம்மா முருகன் கிட்ட மூணே மூணு சக்தி தான் இருக்காமா அப்படின்னு. முருகன் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எண்ணிலடங்கா சக்திகள் இருந்தாலும் இந்த மூன்று சக்திகளின் காலை பிடிச்சோம் அப்படின்னா முருகனை ரொம்ப சாதாரணமா நம்ம அடைஞ்சிடலாம் அப்படின்றதுதான் அதுக்கு அர்த்தம். அது என்ன மூன்று சக்திகள்? முதல் சக்தி கிரியா சக்தி. பொதுவா கிரியா சக்தி அப்படின்னு யார சொல்லுவாங்க அப்படின்னா தேவேந்திரனின் மகளான தேவசேனையை சொல்லுவாங்க. அப்ப தெய்வானை தாய வழிபாடு பண்றது மூலியமா முருகனை அடைஞ்சிடலாமா? ஒரு விதத்துல உண்மைமா. இன்னொரு விதம் நான் பின்னாடி சொல்றேம்மா. ரெண்டாவது வந்து பாருங்க ஞான சக்தி. ஞான சக்தின்னு எதை சொல்றாங்க? முருகனிடம் இருக்கும் ஞானவேல், வெற்றிவேல், வீரவேல். அந்த வேலை வழிபாடு பண்றது மூலியமா முருகன் அடைஞ்சிடலாமா? ஒரு விதத்துல உண்மைமா. இன்னொரு விதம் நான் பின்னாடி சொல்றேன். மூணாவது இச்சா சக்தி. இச்சா சக்தின்னு யார சொல்றாங்க? வள்ளி அம்மையே சொல்றாங்க. அந்த வள்ளி அம்மைய வழிபாடு பண்றதுனால முருகன் அடைஞ்சிடலாமா? ஒரு விதத்துல உண்மை. இன்னொரு விதம் என்ன அப்படின்னா மூணுத்துலயுமே ஒரு விதம் உண்மை, ஒரு விதம் உண்மை அப்படின்னு சொன்னீங்க. அந்த இன்னொரு விதம் என்ன அப்படின்னா கிரியா சக்தி அப்படின்றது தெய்வானை தாயை மட்டும் குறிப்பிட்டது அல்லங்க.